உன் கண் உனக்கு இடராய் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்திலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப் போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடராய் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப் போவது உனக்கு நலமாயிருக்கும். இச்சையோடு கூட பார்த்தாலே இருதயத்தில் விபச்சாரம் செய்தாயிற்று. எத்தனை முறை இச்சையோடு கூட பார்த்திருக்கிறோம், இச்சையான காரியங்களை பார்த்திருக்கிறோம். கை இடராய் இருந்தால், காலில் இருந்தால் அதை தரித்து போடு. கண்ணில் இருந்தால் அதை பிடுங்கி போடு. எது நம்ம இடரை உண்டாக்குகிறதோ அந்த காரியங்களை செய்வதை விட்டு நாம் ஓய்ந்திருக்கிறோம். பார்ப்பதை விட்டு நம்முடைய பார்வையை அகற்ற வேண்டும். அதையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தால் இச்சை உள்ளே பிரவேசிக்கும்.